உடனுக்குடன் செய்தியில் Madurai கள்ளழகர் சித்திரை திருவிழாவில் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் வழங்கும் நிகழ்வு கோலாகலமாக நடைபெற்று வருகிறது. அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். சாப விமோசன விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருவதற்காக செய்தியாளர் சல்மான் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சல்மான், Madurai சித்திரை திருவிழாவில் தற்போது மண்டூக முனிவருக்கு சாப விமோசன நிகழ்வு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இதையொட்டி அங்கே எந்த மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன? பக்தர்கள் எந்த அளவுக்கு பக்தி பரவசத்துடன் வழிபட்டு வருகின்றனர்? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
கள்ளழகர் Sithirai Thiruvila கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்று நேற்று ஐந்தாம் நாள் நிகழ்வாக கள்ள கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வானது நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆறாம் நாள் நிகழ்வாக இன்று மண்டூக முனிவருக்கு கல் சுந்தரராஜ பெருமாள் சாப விமோசனம் அளிக்கும் அந்த நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. இந்த மண்டூக முனிவரை பொறுத்த மட்டிலும் சுந்தரராஜ பெருமாளை பார்க்க வந்த பொழுது இது போன்ற மண்டுகமாக முனிவர் ஒருவர் இது போன்று அவர் தவத்தில் இருந்த பொழுது அவர் அங்கு வந்த முனிவரை கண்டுகொள்ளாமல் விட்டதாலும் அலட்சியமாக இருந்ததாலும் மண்டுகமாக போவாய் என கூறியது நிலை விளைவாக தான் அந்த முனிவர் சுவதஸ் முனிவர் மண்டுக முனிவராக மாறியிருந்தார். அந்த நிலையில்தான் Madurai க்கு வரக்கூடிய சுந்தரராஜ பெருமாள் அவருக்கு சா அந்த விமோசனம் அளிக்கக்கூடிய அந்த நிகழ்வு நடைபெறும் என வரலாறு. அந்த வகையில் தான் தற்பொழுது அந்த மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வாக தற்பொழுது அந்த Madurai வண்டியூர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தேனூர் மண்டபத்தில் அந்த சாப விமோசனம் அது நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. இந்த சாப விமோசனத்தை எடுத்துரைக்கும் வகையிலாக அங்கு ஒரு குளம் போல அமைக்கப்பட்டு அந்த குளத்தில் ஒரு கொக்கு கட்டி வைக்கப்பட்டிருக்கும். அந்த கொக்குக்கு அந்த மண்டுக முனிவருக்கு சாப சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்ட பின்பாக அந்த கொக்கானது பறக்க விடப்படும். அந்த கொக்கு பறக்கும் திசையில் சிறப்பான மழை பெய்து அதே போன்று நல்ல விவசாயம் இருக்கும் என்பது இந்த பக்தர்களுடைய ஐதீகம். அந்த அளவிற்காக இந்த மண்டுக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வானது தற்பொழுது நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது. துர்வாச முனிவர் அளித்த மண்டுக முனிவருக்கு அளித்த அந்த சாபத்தை போக்கும் சுந்தரராஜ பெருமாள் அந்த மண்டுக முனிவருக்கான சாப விமோசனம் அளித்த நிலையில் தேனூர் மண்டபத்தை தற்பொழுது மூன்று முறை கருட வாகனத்தில் எழுந்தருளி வலம் வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்தாக இந்த கருட வாகனத்தில் வண்டியூர், அதே போன்று அண்ணா நகர், கே கே நகர் உள்ளிட்ட பகுதிகளில் எழுந்தருளக்கூடிய சுந்தரராஜ பெருமாள் இன்று இரவு ராமராயர் மண்டபம் அதிசயம் பகுதியில் நடைபெறக்கூடிய ராமராயர் மண்டபத்தில் நடைபெறக்கூடிய தசாவதார நிகழ்விலும் கலந்து கொள்ள உள்ளார். வழிநெடுகிலும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சர்க்கரை தீபம் ஏந்தி சுந்தர அழகரை வரவேற்கக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. வினோத்.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி சல்மான்.